பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த் வந்து கண்ணா அப்படின்னா ராணி வந்து திட்டுறாங்க. அதனால வந்து நம்ம ராணி வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஏறி நிற்கிறாங்க. இது மாதிரி பண்ணலான்னு பார்க்குறப்ப ஒரு பச்சை கலர் லைட்டு வந்து அடிக்குது அவங்க மேலே. அவங்க கீழே கீழே வந்து நிற்கிறாங்க. திருப்பி மேலே நிற்கிறாங்க. பச்சை கலர் லைட் வந்து அடிக்குது, கீழே வந்துடுறாங்க. அக்கா இது எல்லாம் உன் வேலை தானா, என் முன்னாடி வாக்கா அப்படின்னு சொல்லும்போது பொம்மி வந்துடுறாங்க. என்ன ராணி இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிற, உன்னை அங்கே கொடுக்கறதுக்கா நான் இவ்வளோ நேரம் வந்து போராடிக்கிட்டு இருந்தேன். நீயும் சித்தார்த்தும் நல்லபடியாக வந்து வாழ போகிறீங்க, அதை யாராலையும் மாற்ற முடியாது. சும்மா எனக்காக நீ சொல்லாதக்கா, நீ எப்போ பார்த்தாலும் எனக்கு ஆதரவாக இருக்க, எல்லாமே புரியுது. ஆனால் அவன் என்ன வார்த்தை பேசினான்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி நம்ம சித்தார்த்த கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நம்ம ராணி அப்பன்னு பார்த்து, என்னால் புரிஞ்சுக்க முடியுது ராணி, நீ வந்து தப்பு பண்ணிட்டேன்னு சித்தார்த் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீ வந்து தப்பு பண்ணல, நீ நல்லது தான் செஞ்சுருக்கேன்னு சித்தார்த்து கூடிய சீக்கிரம் புரிய தான் போகுது. என் மேலே அன்பு அளவுக்கு அதிகமாகவே வச்சுருக்காங்க சித்தார்த்து, அதில் தான் பிரச்சனையே, கூடிய சீக்கிரம் எல்லாமே புரிய போகுது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு புரிய போகுதுங்கிற சித்தார்த்துக்கா அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் எனக்கு காதால் கூட கேட்க முடியல. நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன், உன்னால தான் நான் இந்த வீட்டிலே வந்து தங்கினேன். கண்டிப்பாக ராணி உன்னால் இந்த வீட்டிலலாம் இருக்கவே முடியாது. ஏன்னா சித்தார்த் இல்லாமல் உன்னால் இந்த வீட்டை விட்டு போகவும் முடியாது. அதனால் இந்த வீட்டை விட்டு போகிறேன்லாம் சும்மாலாம் காமெடி பண்ணாத, நிச்சயம் நடக்காது. அக்கா நான் உன் தங்கச்சி, உனக்கு இருக்கிற வைராகியத்தில் கொஞ்சம் கூடிய எனக்கு இல்லாமே ஆகிடும். சித்தார்த் அந்த பேசின பேச்சினால நிச்சயம் நான் மனசு உடஞ்சி போயிட்டேன், அதுவே உனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலை என்னை மன்னிச்சிருக்கா, எனக்கு இதை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை. கண்டிப்பாக ராணி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ போகிறீங்க. அவன் என்ன வாழ விட மாட்டேங்கிறான், நீ என்ன ஒரு பக்கம் போகலான்னு பார்க்குறேன், அதையும் விட மாட்டேங்கிற. ரெண்டு பேர்கிட்டையும் நான் மாட்டிக்கிட்டு தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரூம்குள்ளே போனோன்னே சித்தார்த் எதை பற்றி பேசுவாங்கங்கிற திருப்பியும் கேட்டதையே கேட்டு கேட்டு என் மனசெல்லாம் ரணமாயிட்டிருக்கு. அதுக்கு நான் போகிறது தான் சரி. எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா யாரும்பா இங்கே இருப்பா, தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் கேளு, தப்பான முடிவு வந்து எடுக்காத, உன் வாழ்க்கையே வந்து மாறப்போகுது. எல்லாரும் கடைசி நொடி வரைக்கும் போராடுறதுல கொஞ்சம் வந்து தயக்கம் காட்டிடுறாங்க. கடைசி வரைக்கும் போராடி ஜெயிக்கிறதுல இருக்கிற சுவாரஸ்யம் வேறு எதுலேயுமே இருக்காது தெரியுமா? நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிற விளையாட்டை விளையாடுறத விட நம்மளால் ஜெயிக்க முடியுமாங்கிற விஷயத்தில் விளையாண்டு ஜெயிச்சு பார்க்கறதுல தான்மா சுவாரஸ்யமே. நீ பாரு, கூடிய சீக்கிரம் உன்னால் சித்தார்த்தோட மனசை வந்து கவர்ந்து அவரோட சேர்ந்து நீ வாழ தான் போகிற.
இது என்னோட வாக்கு, நீ சும்மா எனக்காக சொல்லாதக்கா, நான்லாம் சத்தியமாக அந்த வீட்டிலலாம் இருக்கவே மாட்டேன்னு சொல்லி குடுக்குன்னு கீழே இறங்கி வந்து கிச்சன் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அழுலுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி அப்பன்னு பார்த்து தாமரக்கா வராங்க. என்னடி நீங்கள் இங்கே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கியா, சித்தார்த் ரூம்குள்ளே போடி, அவர் ரொம்ப ஆர்வமாக வந்து இருப்பார்ல உன்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, இதுக்காக தான் நாங்கள் இத்தனை நாளாக வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தோம், நீ எங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஷோல்டரை பிடிச்சி திரும்பினோன்னே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. இனிமேட்டு எனக்கும் இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என் வாழ்க்கையை சரி செய்கிறேன்னு சொல்லிட்டு யார்ட்டையா எந்த உண்மையாவது சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது, பார்த்துக்கக்கா, அப்புறம் நான் போயிட போகிறேன், அதுவும் நீ இல்லாமல் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது ஏன்டி இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, இது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, கொஞ்சமாவது நீ கொஞ்சம் புரிஞ்சிக்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நீ சொல்கிறதெல்லாம் புரியாமலாம் இல்லை, புரியுது, ஆனால் நீ கொஞ்சம் ஏற்றக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை, கொஞ்ச நேரம் அமைதியாரு, ரிலாக்ஸாரு, பொம்மி எப்படி இருந்தாலும் உங்களை நல்லபடியாக வாழ வச்சிருவா. அக்காவும் எவ்வளோ மல்லு கட்டி பார்க்குறாங்க. இருக்க சுச்சுவேஷனில் இங்கே எல்லாமே வந்து மாறி மாறி தானே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலக்கா, விடுக்கா, நம்ம இங்கேருந்து போகிறோம் அவ்வளோதான், நீ இந்த விஷயத்தை யார்ட்டையும் எதுவும் சொல்லாதன்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து இருக்காங்க. ராணியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. நீ எனக்காக ஒரு விஷயம் பண்ணணும், என்னையா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கோயிலுக்கு வந்து போகணும், நான் சில பரிகாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நானும் யா பரிகாரம் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்றேன், நீ வந்து உன் பரிகாரத்தை நீ பண்ணு, எனக்கு சில பல வேலையெல்லாம் இருக்குது, தாலி வந்து உண்டியலில் கழட்டி போடணும்னு முடிவு பண்ணிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. இனிமேட்லாம் உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை, ஏ நாடகக்காரி என்னடி திருப்பியும் ட்ராமா பண்ணுறியா அப்படின்னு சொல்லும்போது இனிமேட் பேசாத, உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, ஒரு பொண்ணாக இருந்து என்னோடய வலி என்ன வேதனை என்னன்னு உனக்கெல்லாம் புரியாது, நீ மாட்டு சொல்லிட்டு போயிடுவ, காலகாலத்துக்கும் உன்னை போய் நம்புனா பாரு, என் புத்தியை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. நீ மொட்டை மாடியில் பேசுனதே நான் கடைசியாக உங்ககிட்டேருந்து கேட்ட வார்த்தையாக இருக்கட்டும், இதுக்கு மேலே என் உடம்புலையும் மனசுலையும் தெம்பு இல்லைப்பா சாமி உங்ககிட்ட மல்லு கட்டணுன்னு, நீ யாரோ நான் யாரோ, இனிமேட்டு நீ எப்படி வேணான்னு கடந்துக்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, நீ தான் அப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டல, இனிமேட்டு உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் வந்து என்றைக்கா இருந்தாலும் உன் மனசு மாறிடு மாறிடுன்னு நினச்சேன், ஆனால் என்னைக்கு நீ இப்படி என்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் இவ்வளோ மோசமாக நீ யோசிக்க ஆரம்பிச்சியோ அதுக்கப்புறமேட்டுக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த முடிவு என்னன்னு நாளைக்கே உனக்கு தெள்ள தெளிவாக தெரிய போகுது அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்துக்க பாயை வந்து தரையில் விரிச்சிட்டு அப்படியே தூங்குறாங்க. சித்தார்த்துக்கு லைட்டாக வந்து மனசுக்கு வந்து சங்கடமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப மோசமாக திட்டிட்டோமோ, அதுவும் ராணியை ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அக்கா என்னை மன்னிச்சிரு, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு நீ முடிவு எடுத்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக என்னால் போகாமலாம் இருக்க முடியாது, கண்டிப்பாக போக தான் போகிறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து அந்த மீன் வந்து தொட்டியில் வந்து இருக்க போல இருக்குது. அந்த மீன் தொட்டியை வந்து காட்டுறாங்க. ஏன்னா சித்தார்த் வந்து ராணியை வந்து ஏற்றுக்க போகிறாங்க போல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் அது மஞ்சள் கலரில் வந்து தண்ணி வந்து காட்டுது. ஓ, நீ வேற என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ தான் சொன்ன எல்லாமே வந்து நல்ல காரியமாக நடக்கும், மங்களகரமாக நடக்குங்கிற மீனிங்கில் தான் மஞ்சள் கலர் காட்டினேன். ஆனால் இப்போ இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தலையே சுற்றுது. கண்டிப்பாக நான்லாம் உன் பேச்செல்லாம் கேட்கவே மாட்டேன். கேட்ட வரைக்கும் போதுமா, நீ வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவ. ஆனால் என்னாலலாம் பேச்சை கேட்க முடியாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து வேண்டாம் வெறுப்பாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.